மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் மகிழ்ச்சியிலும் நிம்மதியிலும் நீ திகைக்கப் போகிறாய். உன் கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக ஆனந்த கண்ணீர் வரப்போகிறது. உன்னுடைய காத்திருப்பு நாட்கள் எல்லாமே முடிந்துவிட்டன. இனி உனக்கு சந்தோஷம் மட்டுமே வரப்போகிறது. பல உறவுகள் உன்னை பள்ளத்தில் தள்ளிவிட நினைத்தாலும் உனக்கு அனைத்து பலமாக இருந்து எவரும் உன்னை தொட்டுவிட முடியாத அளவிற்கு நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். அதனால் கவலையை விடு. ஏன் இப்படி கவலையாகவே அமர்ந்திருக்கிறாய்? இன்றோடு உன் துன்ப துயரம் எல்லாமே முடிந்துவிட்டது. இனி மகிழ்ச்சியின் படியில் நீ கால வைக்கப் போகிறாய். உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன். நீ கவலையை கொள்ளாதே. உன் கவலைகளை எல்லாவற்றையுமே நான் துடைப்பேன். என்னை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள். நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டவர் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். உன் வாழ்வில் விரைவில் அற்புதங்களை நிகழ்த்தவே நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. உன்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருந்தாதே. அது எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை நீ குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டுமே ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலை கொள்ளாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அத்தவறு நிகழாமல் செயல்பட்டால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழப்பதற்கு முன் அத்துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி. எப்பொழுதும் நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் நீ பார்த்துக்கொள். என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நான் சொல்வது போல செய். உனக்கு எப்போதுமே என்னுடைய அருள் என்றைக்குமே இருக்கும். முயன்று பார்க்காமலேயே முடிந்து விட்டதாக நீ நினைக்கிறாய். அப்படி நினைக்காதே. வாழ்ந்து பார். அந்த வாழ்க்கையே உன் வசப்படும். உன்னுடன் நான் எப்போதுமே இருப்பேன். நீ இத்தனை நாட்களாக எதுக்காக நீ காத்திருந்தாயோ அது நிச்சயமாகவே நிறைவேறும். சந்தோஷம் மட்டுமே உனக்கு கிடைக்கும். உன் அப்பா நான் சொல்கிறேன், நல்லது நடக்கும்.
உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாகவே நிறைவேறாமல் இருக்கும் ஒரு காரியம், நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா என யோசித்துக் கொண்டிருந்த நினைவுகள் எல்லாமே இப்போது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது இப்போது கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை விட்டுவிடு.
உனது வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. உனக்கு நல்ல வாழ்க்கையை நானே உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினையை இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். பல இழப்புகள் எல்லாம் நீ சந்தித்து விட்டாய். உன்னை சுற்றியுள்ள உறவுகளே உன்னை அவமானப்படுத்தி விட்டனர். உன்னை சுற்றியுள்ளவர்களெல்லாம் உன்னை எதிர்த்து கொண்டிருக்கின்றனர். அனுபவித்த கஷ்டங்களை சொல்லக்கூட உனக்கு யாருமே இல்லை. உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? படைத்தவர் தானே. உன் வாழ்க்கையை நிர்ணயித்தது நான் தான். நான் உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன். அது என்னுடைய பொறுப்பு. நீயும் உன் குடும்பமும் உன்னுடைய பேர குழந்தைகள் உன்னுடைய வம்சாவளி என எல்லாமே நன்றாகவே செழிக்கப் போகிறது. நீ கேட்கும் போதும் கேட்காத போதும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தர காத்திருக்கிறேன். எதுவுமே நிரந்தரமில்லை. உனக்கு என்ன வேண்டும் என்றும் உனக்கு எது தேவையில்லாது என்றும் எனக்கு நன்றாகவே தெரியும். உனக்கு தேவையானதை நானே உனக்கு அள்ளி அள்ளி தருகிறேன். எதுவும் நிரந்தரமில்லை என்று நினைத்துக்கொள். எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனது பொறுப்பு. நீ தன்னம்பிக்கை இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உன்னுடைய இலக்கு எது என்று நினைக்கிறாயோ அதை நோக்கி நீ பயணப்படு. உனக்கு துணையாக இந்த நான் குரு இருக்கிறேன். உன் கஷ்ட காலங்கள் எல்லாமே உனக்கு முடிவுக்கு வந்த நேரம் இது. நீ இழந்த அனைத்துமே உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் நீ இருக்கிறாயே, அது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நீ இப்படி இருப்பதை பார்த்து நான் பெருமிதப்படுகிறேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாக பெருகுகிறது. நான் இருக்க உனக்கு என்ன துன்பம் வந்துவிடும்? உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன்னுடைய வாழ்க்கை எல்லோரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நான் மாற்றி காமிக்கிறேன். மற்றவர்கள் எல்லோருக்குமே நீ உதாரணமாக இருக்கப் போகிறாய். நீ நினைத்த நல்ல செயல்கள் இப்போது நன்றாகவே உனக்கு பலன் தர ஆரம்பித்து விட்டது. நீ நன்றாகவே இருப்பாய். நீ நினைத்தது அனைத்துமே நடக்கப் போகிறது. நீ உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நீ கேட்டது மெல்ல மெல்ல உன் துன்பங்கள் முடிந்து நீ கேட்டது உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை நான் கடன் பிரச்சனையிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்படி செய்ய போகிறேன். அப்பா, எனக்கு மன நிம்மதி வேண்டும். நீயே எங்களை துணை இருந்து காத்தருள வேண்டும். நீயே துணை நிற்க வேண்டும். என்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை தர வேண்டும்.
நீங்களே எல்லா வேளையிலும் துணையாக இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அருள் புரிய வேண்டும். எனக்கு வர வேண்டிய கடன் நிலுவைத் தொகை எல்லாமே எனக்கு உடனடியாக வர வேண்டும். என்னை பழி வாங்குகிறார்கள். உன்னுடைய உடல் நலமெல்லாம் சீராக வேண்டும் என்று என்னிடம் நீ வேண்டிக் கொள்கிறாய். கவலைப்படாதே, நான் உன்னை பூரணமாகவே குணமடைய செய்கிறேன். நீ பூரண குணமடைய வேண்டும். என்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் போக்கி நல்லதை நடக்கும் என்ற உங்கள் மேல் நம்பிக்கை இருக்கிறது என்று நீ சொல்லி இருந்தாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். நிச்சயமாகவே நான் எல்லாவற்றையுமே சரி செய்கிறேன். எல்லாவற்றையுமே நானே பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு எந்த கெடுதலும் இல்லாமல் இடையூறும் இல்லாமல் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு சதி செய்தவர்களையும் சதிகாரியாக இருக்கட்டும் சதிகாரனாக இருக்கட்டும் அவர்களை நானே பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு தேக பலத்தையும் வாத பலத்தையும் உனக்கு உடம்பில் தேவையான சக்தியையும் நானே தருகிறேன். நீ நிச்சயமாகவே நன்றாக இருப்பாய். உன் மனதில் உள்ள ஏக்கங்களும் பரிதவப்பும் அறியாமல் நான் இருப்பேன் என்று நினைக்கிறாயா? உன்ன மனவழியை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளுமே இதுவரை நடந்தன. அவைகள் எல்லாமே இனி ஒன்றன் பின் ஒன்றாக தாங்கி பிடிக்க முடியாமல் தானாகவே அது ஓடிவிடும். இன்று நீ தாங்க வலு இல்லாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை நான் எப்படி பார்த்து கொண்டு சும்மா இருப்பேன்? எல்லாமே சுகமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் வலிகள் அப்படியே இருப்பது போன்றுதானே உணர்கிறேன் என்கிறாயா? எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்கள் இருக்கின்றன. நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதிலே கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில் தான் இருப்பாய் என்பதை நீ மறந்து விடாதே. ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். உன் மனதில் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் இருந்து உன்னை அதிலிருந்து உன்னை காப்பாற்றி விட்பேன். நீ காப்பாற்றிக் கொண்டும் இருப்பேன் என்பதை நீ நம்ப வேண்டும். அப்போதுதான் என்னுடைய அருள் முழுவதுமாக உனக்கு கிடைக்கும். அமைதியான நிலையிலிருந்து என்னை நீ கவனி. உனக்கு நல்லது கிடைக்கும், நல்லது நடக்கும். உங்களுடைய காரியம் கைகூட போகிறது. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தாயல்லவா? அப்படி வந்தவரை நான் நிவாரணம் தராமல் அனுப்புவதே இல்லை. நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலமாக இருக்கட்டும், இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்காலமாகட்டும், இனி வரப்போகும் எதிர்காலமாகட்டும், அந்த முக்கிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயமே இது. நிவாரணம் நிச்சயமாக தருவேன். என்னுடைய பரிசை நான் கொடுத்தே தீருவேன். என்னை தேடி வந்தவர்களை நான் வெறும் கையோடு அனுப்ப மாட்டேன். உங்களுடைய காரியம் நிச்சயமாகவே கைகூடி வரப்போகிறது. கண்மணியே, நிச்சயமாகவே நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு நானே பொறுப்பு. உனக்கு நான் ஆசீர்வதித்தது நிச்சயமாகவே நான் ஆசீர்வதித்தது போலவே உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். இதில் உனக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம்.
உன்னுடைய பாரங்களை எல்லாமே எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்துவிட்டு கலங்காமல் தைரியமாக இரு. எப்போது என்னிடம் வந்து நீ அடைக்கலம் அடைந்தாயோ அப்போதே உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே போய்விட்டன. இருந்தாலும் நீ என் மீது இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வைத்திருந்தால் இன்னும் நல்லதாகவே உனக்கு நடக்கும். உன்னுடைய கர்ம வினையை நான் தூசி போல தட்டி விடுகிறேன். நீ பயப்படாமல் சந்தோஷமாக இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு எல்லாவற்றையுமே செய். உனக்கு நிச்சயமாகவே வெற்றி கிடைக்கும். வெற்றி மேல் உனக்கு வெற்றியாகவே வந்து குமிய போகிறது. பிறந்திருக்கும் இந்த ஆண்டு உனக்கு நல்ல வாழ்க்கையை தரப்போகிறது. நீ எடுத்து வைக்கும் எல்லாமே வெற்றி படியாகவே மாறப்போகிறது. என்னுடைய அதிசயங்களும் அற்புதங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றன. நீ திக்கு முக்காட போகிறாய். தலைகால் புரியாமல் தவிக்கப் போகிறாய். என்ன எனக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது என்ற சந்தோஷத்தில் உனக்கே உன்னை அறியாமல் நீயே உன்னை கிள்ளி பார்க்கப் போகிறாய். அப்படி பலவிதமான மகிழ்ச்சியையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நல்ல நல்ல தருணங்களையும் நான் வைத்திருக்கிறேன். நீ எதிர்பார்த்து சந்தோஷமாக காத்திரு. எல்லாவற்றையுமே நானே தருகிறேன். நீ எப்போது என் துவாரகமாயில் காலை எடுத்து வைத்தாயோ அந்த நொடி முதலே உன்னுடைய கர்மவினை எல்லாவற்றையுமே அந்த துணியில் போட்டு நான் எரித்து விட்டேன். நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கிவிட்டன. இனி உனக்கு எல்லாமே வெற்றி மேல் வெற்றிதான். நீ சந்தோஷமாக நிம்மதியாக இரு. உன்னுடைய கடமையை நீ செய்து கொண்டே இரு.
நம்முடைய வாழ்க்கையில நிகழும் எல்லாமே அனைத்து இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதில் பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையின் நினைவுகள் அமையும். துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அது தன்னால் விலகுமா? கிடையாது. தன்னால் விலகவும் முடியாது. அதனை அனுபவிச்சு அதை எதிர்நோக்கி கடந்து தான் வரணும். எல்லாம் நீ எடுக்கின்ற மனப்பக்குவத்தில் தான் அது அமைஞ்சிருக்கு. உன்னுடைய இன்பமும் துன்பமும் அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். ஆனால் அடிபட்டவுடன் நீ அழுகிற, உன் மனதில் அந்த வலி இருக்கு என்ற உணர்வு தோன்றியதுமே உன்னுடைய கண்களும் கலங்கும் அல்லவா? அதற்காக இனிமே எங்கேயுமே செல்லக்கூடாது, நகரக்கூடாது, அப்போதுதான் என்னுடைய காலில் அடிபடும் அப்படின்னு நினச்சி நீ ஒதுங்கியே இருந்தினா எப்படி உன்னால் வாழ முடியும்? நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனாதானே நமக்கு நம்மளை பார்த்துக்க முடியும். அங்கே போனால் அடிபட்டுடும், இங்கே போனால் அடிபட்டுடும்னு இருந்தால் நம்மளால் வாழ முடியுமா?
உன் பசியை உன்னால தான் போக்க முடியுமா? அது போலதான் துன்பம். துன்பம் உன்னை காயப்படுத்தும் என்று தெரியும், அது வலிக்கும் என்றும் தெரியும். அது தைரியத்துடன் ஒரு முறைக்கு இருமுறை நிமிர்ந்து பார்க்கணும் நீ. அது உன்னை என்ன செய்யறதுன்னு நீ திரும்பி பார்க்கணும். அது உன்னை துன்பம் துரத்திக்கிட்டே வந்துச்சுன்னா நீ அதை திரும்பி எதிர்த்து நின்று பாரு, அதுவே தலை தெறிக்க ஓடிடும். ஒரு முறைக்கு இருமுறை நிமிர்ந்து பார்த்துக்கோ, அது உன்னை என்ன செய்கிறது என்று உனக்கு தெரியும். எதுக்குமே நீ மனம் தளராத, உன்னால் முடியும் என்று போராடு, துணிந்து நில்லு. பல வெற்றி கனிகளை நிச்சயமாகவே நீ பறிச்சிடுவ. நீ இதுவரை உன் வாழ்வில் கனவாக இருந்த விஷயம் இப்போது நடக்கப் போகிறது, நிஜமாக போகிறது. நீ தேடிய ஒன்று உன் கையில வந்து கிடைக்கப் போகிறது. நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஏங்கி தவிச்ச நாளெல்லாம் போயிட்டு நீ கேட்டது கண்டிப்பாகவே நீ கிடைக்க போகுது உனக்கு. உன் வாழ்க்கையில எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமைய போகிறது. இந்த அப்பாவோட துணையோட நீ நல்லாவே இருக்க போற. நீ தேடிக்கிட்டே இருந்த இல்லையா, அது என்னன்னு உனக்கு தெரியும்ல? அது இப்ப உன் கைக்கு வரும் நேரம். என்னை தொட்டு வணங்கிக்கோ. நான் சொல்வது எல்லாமே உண்மைதான். உன் வாழ்வில் எல்லாமே நிஜமாக போகிறது. கேட்டது எல்லாமே கிடைக்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. இது யதார்த்தமான உண்மை கூற்று. உனக்காக மட்டும் சுயநலத்துடன் மட்டுமே நீ வாழ்ந்தால் என்னை காண நீ சிரமப்பட்டு மலையேறி உச்சிக்கு வர வேண்டும். பிற உயிர்களுக்காகவும் வாழ்ந்தாயென்றால் நீ இருக்கும் இடத்திலேயே என்னை காண்பாய். கடை விரித்தேன் கொள்வாரில்லை, கடவுளை காண முடியுமா? இதற்கான உவமான கதை ஒன்றை இங்கு பார்ப்போம். மலை உச்சியில் அமர்ந்திருந்தார் கடவுள். வெறுங்கையோடு பார்க்க போகாதே, ஏதாவது கொண்டு போய் என்றார்கள் சில பேர். குசேலனின் அவல் போல் இருந்ததை முடித்து கொண்டு நான் கிளம்பினேன். மலைத்து போய் நின்றேன் மலை அடிவாரத்தில். ரொம்ப உயரம் இருக்கும் போலவே ஏற முடியுமா என்னால் என்று வியந்து போனேன். மலையை சுற்றிலும் பல பல வழிகள் மேலே போவதற்கு. அமைதியான வழியாக இருந்தது. ஆழ்ந்த தியானத்தின் வழியாக இருந்தது. சாஸ்திர வழி, சம்பிரதாய வழி, மந்திர வழி, தந்திர வழி, கட்டண வழி, கடின வழி, சுலப வழி, குறுக்கு வழி, துரித வழி, சிபாரிசு வழி, பொது வழி, பழைய வழி, புதிய வழி என இன்னும் இன்னும் கணக்கில் அடங்காத ஏகப்பட்ட வழிகள் இருந்தன. அடேங்கப்பா என மலைக்கு வைக்கும் அளவிற்கு மலையின் வழிகள் இருந்தது. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு வழியிலுமே ஒரு வழிகாட்டி இருந்தார்.
கண்டு கொள்ளவில்லை சில வழிகாட்டிகள். என் வழியில் ஏற உனக்கு தகுதி இல்லை என்று என்னை ஒதுக்கிவிட்டனர் சில பேர். நான் அழைத்து போகிறேன் வா என்றனர் சில பேர். கட்டணம் கூட கட்ட தேவையில்லை, நீ என் கூட வந்தா மட்டுமே போதும் என்றனர் சிலர் பேர். என் வழியில் ஏறினால் போதும் என்றனர் சில பேர். எத்தனை பேர் என் வழியில் ஏறினர் என கணக்கு காட்ட வேண்டும், அதனால் என்னுடன் வா என்றனர் சில பேர். என் கைப்பிடித்து இழுத்தனர் சில பேர். மேலும் ஏறும் சிரமம் உனக்கு வேண்டாம், உனக்கு பதில் நான் போகிறேன், என்னிடம் கட்டணம் மட்டும் செலுத்து என்று கூறினர் சில பேர். உனக்கு பார்க்கணும் அவ்வளவுதானே, இங்கே இருந்தே காட்டுகிறேன் பார் என்றனர் சில பேர். அது எல்லாம் நாங்க மட்டும்தான் ஏற முடியும், உன்னால் அவ் அவ்வளவு தூரம் போக முடியாது என்றனர் சில பேர். உன்னுடைய மொழி அவர்களுக்கு புரியாதே, நீ என்ன செய்வாய் என ஆணவ அதிகாரத்துடன் சில பேர் கூறினர். அங்கேயெல்லாம் உன்னால் போக முடியாது, உன்னால் ஏற முடியாது, தூரம் அதிகம், திரும்பி போ, அவரை ஏன் நீ பார்க்கணும், பார்த்து ஆகப் போறது என்ன? இப்படி பல பேர் கூறினர். சில பேரோ தைரியப்படுத்தினர். உண்மையில் நீ பார்க்கும் தூரம் இல்லை இது, ஏறினால் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறினர் சில பேர். அது ஒரு வழிப்பாதை, ஒரு முறைதான் ஏற வேண்டும். ஒரு முறை நீ ஏற ஆரம்பித்தால் திரும்ப முடியாது, அப்படியே போக வேண்டியதுதான் என்று பயமுறுத்தினர் சில பேர். சாமியாவது பூதமாவது அது வெறும் கல், அங்கே ஒன்றும் இல்லை, நீ போவது வெட்டி வேலை, போய் உன் விளைப்பை பார் என்று அதட்டினர் சில பேர். பாதையை அடைத்து வைத்து பகுத்தறிவு பேசினர் சில பேர். என்ன செய்வது, ஏறுவதா திரும்பி போவதா? குழம்பி நின்ற என்னிடம் ஒரு கை வந்து நீட்டியது. ஒரு பசித்த வயிறு கடவுளுக்கென்று கொணர்ந்ததை அந்த கையில் வைத்தேன். மவராசனா இரு. வாழ்த்திய முகத்தினை பார்த்தேன். நன்றியுடன் என்னை நோக்கிய அந்த பூச்சடைந்த கண்களிலிருந்து புன்னகைத்தார் கடவுள். நான் பார்க்க வேண்டிய கடவுள் அந்த மனிதனின் ரூபத்தில் வந்தார். ஆம், அவர் கடவுளேதான். அந்த உணர்ந்த வியப்பிலிருந்து நான் விலகிய பின் அவரிடம் கேட்டேன், இங்கே என்ன செய்கிறீர்? நான் இங்கேதானே இருக்கிறேன். அப்போ அங்கே இருப்பது யார் என்று நான் அவரிடம் கேட்டேன். மலை உச்சியை நோக்கி கை நீட்டினேன். அதற்கு அவரிடமிருந்து உம் என்ற பதில் மட்டும்தான் அழுத்தமாக வந்தது. அங்கேயும் நான் தான் இருக்கிறேன். எங்கேயும் இருப்பவன் அல்லவா நான்? எங்கே என்னை காண முடியாதவர் அங்கே வருகிறார் சிரமப்பட்டு. ஆனால் நான் திணறினேன். இது உமது உருவம் அல்லவே, அதுவும் எனது உருவம் அல்லவே, எனக்கென்று தனி உருவம் இல்லை. நீ என்னை எதில் காண்கிறாயோ அது நானாவேன். அப்படியென்றால் வாழ்த்திய கண்களில் உனக்கு தெரிபவனும் நானே. பசித்த வயிறோடு கை நீட்டியவன் உணவளித்த உன் கண்களில் காண்பதும் எனையே.
தருபவனும் நானே, பெறுபவனும் நானே. நான் எங்கும் எதிலும் இருக்கின்றேன். என் தரிசனம் பெற கண் தேவையில்லை, மனதுதான் வேண்டும். அப்போது உன்னை பார்க்க மலை ஏற வேண்டும் என்கிறாயா? குழப்பத்துடன் நான் கேட்டேன். தாராளமாக நீ ஏறி வா, அது உன்னுடைய விருப்பம். அங்கும் நான் இருக்கிறேன் என்றேனே, மறந்து விட்டாயா? அங்கு வந்தாலும் நீ என்னை பார்க்கலாம். அப்போது கடவுளே என்று விழித்தேன். எனக்கு புரியவே இல்லை. புரிந்து கொள்வது அவ்வளவு கடினமும் அல்ல. உனக்காக மட்டுமே நீ வாழ்ந்தால் என்னை காண நீ சிரமப்பட்டு மலையேறி உச்சிக்கு வர வேண்டும். பிற உயிர்களுக்காகவும் வாழ்ந்தாய் என்றால் நீ இருக்கும் இடத்திலேயே என்னை காண்பாய். புன்னகைத்தார் கடவுள். இதனை உணர்ந்தால் இருக்கும் இடத்திலேயே உங்களால் இறைவனை காணலாம். உங்களின் நடவடிக்கைகளால் நீங்கள் பேதமின்றி சக உயிரிடம் அன்பு செலுத்தினால், அறவழியில் நடந்து இறை பண்புகளுடன் வாழ்ந்தால், இறைவன் கொடுத்ததை பிறருக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய மனோபாவத்தை பெற்றால், புனிதமாக வாழ்ந்தால், பற்றின்மையை வளர்த்து கொண்டால் நீங்கள் இறையை தேடி போக தேவையே இல்லை. அந்த இறையாற்றலே தானாகவே உங்களை தேடி வரும். நம்மால் முடிந்தவரை பொது நலத்துடன் இருப்போம். நம்முடைய இறுதி காலத்தில் யார் துணை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் அப்பன் ஈசன் என்றுமே துணை இருப்பார். கைலாயம் செல்லும் வரை. சுடுகாட்டில் பாடப்படுவது திருவாசகம் மட்டுமே. ஏனெனில் சுடுகாட்டிலும் உனக்கு துணையாக இருக்கும் ஒரே தெய்வம் சிவபெருமான் மட்டுமே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நான் தருவேன் என்ற பிள்ளையார் துதியை எவனும் சுடுகாட்டில் பாடமாட்டார். ஸ்கந்த சஷ்டி கவசம் என்ற Murugan துதியையும் யாரும் சுடுகாட்டில் பாடமாட்டார்கள். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் என்ற பாடலையும் அம்மன் துதியையும் யாரும் பாடமாட்டார்கள். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் என்ற பாடலையும் யாரும் பாடமாட்டார்கள். ஏனெனில் சிவபெருமான் தான் இறைவன், அவனே மெய். மெய்யை போற்றி பாடுவதே திருவாசகம். சுடுகாட்டில் உனக்கு துணையாக இருக்கும் ஒரே தெய்வம் சிவபெருமான் மட்டுமே. உன்னுடைய கடைசி மூச்சு போன பிறகு உனக்கு துணையாக வருவது சிவபெருமான் மட்டுமே. நீ கடவுள் என்று நம்பிய எதுவும் சுடுகாடு வரை வராது. சுடுகாடு வரை வருவது சிவபெருமான் மட்டும்தான். ஏனெனில் அவன் மட்டுமே இறைவன். இந்த பிறவியில் சிவபெருமான் தான் இறைவன் என்று உன்னால் உணர முடியவில்லை என்றால் உனக்கு மறுபிறவி நிச்சயம். சிவபெருமான் தான் இறைவன் என்று உணர்ந்தவருக்கு இப்பிறவியிலேயே இறுதியாய் அமையும்.
நமக்கு வாழ்வு தந்த சிவமே மெய், நம்மை வாழ வைக்கும் சிவமே மெய். எதையுமே நம்பி நீ வாழ்ந்தாலும் உன்னை வாழ வைப்பது சிவபெருமான் என்பதே மெய். மெய்யே சிவம். நாயன்மார்களும் நால்வரும் சிவனை வணங்கினர், சிவனடி சேர்ந்தனர். சிவனடி சேர சிவனை நினைப்போம், சிவனை உரைப்போம், சிவனடி சேரவே சீவித்திருப்போம். நீ வணங்குவது எதனை? சிவனை நினை, உன் தீரும் உன்னுடைய கர்ம வினை. நல்லதே நடக்கும்.
சிவனை நினை, தீரும் தீவினை.